வணக்கம். மிதுன ராசி சனி பகவான் வக்ர நிவர்த்தி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வருகின்ற பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் மாதத்தில் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று மிதுன ராசியான உங்களுக்கு எத்தகையான நற்பலன்களை தரப்போகிறார் என்பதுதான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு நட்பு கிரகமான சனி பகவான் பத்தாம் இடத்தில் கருமஸ்தானத்தில் இருக்கின்ற சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெற்றால் நன்மைகளாக இருக்குமா இல்லை கெடுபலன்களாக இருக்குமா? பத்தாம் இடம் என்பது பெரிதளவு வெற்றிகளை வாரி கொடுக்கின்ற ஸ்தானம் சனி பகவானுக்கு கிடையாது. இருந்தாலும் தொழிலில் மாற்றங்கள் இருக்கும். மாற்றங்கள் இருந்தால் முன்னேற்றங்கள் இருக்கும். சிறு தடைகளாக இருந்தாலும் தடுமாற்றங்களாக இருந்தாலும் உங்களுடைய அறிவார்ந்த சிந்தனையும் பொறுமையான செயல்களில் வெற்றி பெறுகின்ற அமைப்பில்தான் கிரகங்கள் இருக்கிறது. மிதுனத்திற்கு பெருசாக பாதகம் சொல்ல முடியாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா நன்மைகள் நடப்பதற்கு மிகவும் அதிகமாக இருக்கின்ற கிரக அமைப்புகள் தான் உங்களுக்கு இருக்கு. ஒரு பக்கம் சனி பகவான் சிறு தடைகளைத்தான் கொடுக்க முடியும். பத்தாம் இடத்திற்கு சனி பகவான் வந்து விட்டால் தொழிலில் வந்து சில நேரங்களில் தேவையில்லாத மனக்குழப்பங்களை தருவார் சனி பகவான். இந்த தொழிலை விட்டுட்டு வேற ஒரு தொழிலை செய்தால் என்ன என்பதை நீங்களே கேட்டு உங்களுடைய மனம் என்ன சொல்லுகிறதோ அதற்காக செயல்பட்டு வெற்றி பெறும் காலம்தான் இது. தொட்டதை துலங்குன்னு சொல்ல போனாக்கா குருவை சொல்லலாம், ராகு கேதுவை சொல்லலாம். சனி பகவானுக்கு பத்தாம் இடம் என்பது சொந்த ஜாதகத்தில் உங்களுடைய லக்கினத்திற்கு பத்தில் அமர்ந்திருந்தால் பல வகையான நன்மைகளை செய்வார். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனால் இப்பொழுது வக்கர நிவர்த்தி பெற்று அமர்வது பெருசாக நன்மைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நன்மைகள் என்பது ஓரளவுக்கு நடக்கும். சனி பகவான் இருப்பது பத்தாம் இடத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பத்தாம் இடத்திலிருந்து அவருக்கு மூன்று பார்வை இருக்கும். அவருடைய மூன்றாம் பார்வையாக ரிஷபராசியை பார்ப்பார். ரிஷபராசி என்பது உங்களுக்கு பனிரெண்டாம் ராசி. விரயங்கள் அதிகமாக இருக்கும். அதற்கு பிறகு அவருடைய ஏழாம் பார்வையாக அவர் இருக்கின்ற ராசியிலிருந்து ஏழாம் பார்வையாக கன்னி ராசியை பார்ப்பார். உங்களுடைய ராசிக்கு அது நான்காம் ராசி. அர்த்தாஷ்டம சனியின் பாதிப்பு என்பது உடல் நலத்தில் சில உபாதைகள் வரலாம். சனி பகவான் இருக்கின்ற இடத்திலிருந்து பத்தாம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பார். உங்கள் ராசிக்கு அது ஏழாம் ராசி. கணவன் மனைவி, உற்றார் உறவினர், சொந்த பந்தங்கள் இடையே சில பிரச்சனைகள் வரலாம். பெருசாக பாதகம் சொல்ல முடியாது. பெருசாக பாதகமாக வரணும்னு கேட்டிங்கன்னாக்கா குரு பகவான் இப்பொழுது பலமாக இருக்கின்ற வரையில், கேது பகவானும் ராகு பகவானும் பலமாக இருக்கின்ற நிலையில் சனி பகவான் பெருசாக தொல்லை கொடுக்க மாட்டார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பத்தாம் மாதம் வரையில் சனி பகவான் பெருசாக படுத்த மாட்டார். நம்பிக்கையுடன் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மிதுனம் என்பது பொறுமையாக சிந்தித்து போராட்டம் இல்லாமல் வெற்றி பெறுகின்ற ஒரு உன்னதமான ராசி. புதனின் வீடு இல்லையா? புதனின் ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே சிந்திப்பது ஒன்று, செயல்படுத்துவது ஒன்று, பேசுவது ஒன்று, பேசியதற்கு பிறகு செய்து சாதிப்பது ஒன்று என்ற முழு விளக்கத்தையும் மற்றவர்களிடத்தில் சொல்லாமல் மனதுக்குள் வைத்து கொண்டிருந்து செய்து சாதிப்பது தான் மிதுனம். உங்கள் ராசிக்கு பாதக அதிபதினு சொன்னால் செவ்வாய் பகவான் தான். ராசிக்கு ஆறுக்கும் எட்டுக்கும் அதிபதியாக வந்து விடுவார். ஆகையால் சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெறுவதால் பெருசாக கஷ்டம்னு சொல்கிறதுக்கு உண்டான வழி இல்லை. இந்த ஒரு வருஷம் அனைத்து வகையான நற்பலன்களும் கொடுக்கின்ற அமைப்பில் தான் கிரக அமைப்புகள் இருக்கிறது. சனி பகவான் சிறு தடங்களை கொடுத்தால் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, சனி பிரத்தி செய்யுங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை சனி பகவானை மட்டும்தான் சுற்றி வர்றது, ஒன்பது கிரகத்தையும் சுற்றி வந்து மனமுருகி வேண்டி வந்தாலே தடைகள் விலகும், உடல் நலத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் விலகும், குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.